குருவே சரணம் சரணம்.
வணக்கம் மாஸ்டர், ஆனந்தம் பொங்கட்டும். மாஸ்டர், இன்னைக்கு நான் தூங்கிட்டு இருந்தேன். கரெக்டாக டைமிங்லாம் தெரியல மாஸ்டர். எப்படின்னா மேக்ஸிமம் கனவுகள் அதிகம் வராது மாஸ்டர். சடனாக இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரில, தூங்கிட்டு இருக்கேன், தெளிவாகவும் இருக்குன்ற மாதிரி இருக்குது. இருக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா மெடிடேஷன் பண்ணுறாங்க மாஸ்டர். மெடிடேஷனாக சரவணஸ்ரீ நல்லா தெரிகிறாரு. சரவணஸ்ரீ அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உட்காந்துருந்தீங்க. அப்புறம் இன்னும் ஒரு 4 பேர், இன்னும் ஒரு 7-8 பேர் இருக்கும் மாஸ்டர். எல்லோரும் மெடிடேஷன் பண்ணுறாங்க. பண்ணக்குள்ளே பார்த்தீங்கன்னா சரவணன், நீங்கள் அந்த இடத்த விட்டு உட்காந்துருக்க இடத்த விட்டு நீங்கள் போகிறீங்க. போயிட்டு பார்த்தீங்கன்னா சரவணஸ்ரீ எல்லாம் மெடிடேஷன் பண்ணக்குள்ளே சடனாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து எப்படி சொல்கிறது, அந்த நம்ம satorini தாயோடைய லோகோ வச்சுருக்கோம்ல மாஸ்டர், அந்த லோகோ மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒளி வடிவில் இருட்டான ரூமுக்கு அந்த ஒளி வடிவில் அப்படியே பிரகாசமாகுது மாஸ்டர். பிரகாசமாகலை, எல்லாருக்குள்ளேருந்து ஒரு கனெக்ட் ஆகுற மாதிரி ஒரு பிரகாசமான ஒரு விதமான ஒரு எல்லாரும் கனெக்ட் ஆகுற மாதிரி தோணுது மாஸ்டர். அது கரெக்டாக கனெக்ட் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த இடத்துல வந்து உட்கார்ற மாதிரி இருக்க தோணுது மாஸ்டர். அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல எல்லாரும் அந்த ஒளியாக கனெக்ட் ஆகிட்டாங்க ஒரு விதமாக. இப்போ அந்த கரெக்டாக அந்த லோகோ பிரைட்னஸ் ஆகுது. எல்லாருக்கிட்ட இருந்து ஒரு விதமான ஏதோ ஒரு கலராக ஒரு அதிர்வலை மாதிரி ஒரு இருட்டுலேயும் ஒரு பிரகாசம் தெரிகிற மாதிரி இருக்காங்க மாஸ்டர். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் தான் வந்து உட்காடுறீங்க அந்த இடத்துல. அது ஏன்னு தெரியல மாஸ்டர், இது சடனாக தோணுச்சு. எப்படி சொல்ல, கனவுல வந்தது. அது சரி ஓகே உங்கள்கிட்ட சொல்லாமல் வேணாமான்னு சொல்லி சுந்தரேசன் ஸ்ரீகிட்ட இந்த மாதிரி சொன்னால், சுந்தரேசன் ஸ்ரீ மாஸ்டர்கிட்ட மெயினாக அப்டேட் பண்ணுன்னாங்க. அதனால தான் ஸ்ரீ உங்ககிட்ட அப்டேட் பண்ணேன். நன்றிங்க மாஸ்டர்.
மணிவண்ணன் வணக்கம். இது நடந்துக்கிட்டு இருக்கிறது தான் ஒரு இன்ஸ்டியூஷனாக உங்களுக்கு காமிச்சிருக்கு. satorini தாய்ங்கிறது அவங்க உருவம் கிடையாது. அவங்க ஒளியும் ஒளியும் இணைஞ்சவங்க தான். ஒளி வடிவில் இருப்பாங்க, ஒளியான வைப்ரேஷன் இருப்பாங்க அவங்க. ஸோ அவங்க வந்து மாஸ்டருக்குள்ளே இறங்குறாங்க. இறங்கி அவங்க மாஸ்டரோட மூலாதாரத்திலிருந்து கர்மிகள் அனைவரோட மூலாதாரத்துலையும் கனெக்ட் ஆகிறாங்க. இதுதான் இந்த ப்ராசஸ் தான் நடந்துகிட்ருக்கு. இது கனெக்ட் ஆகிற மூலியமாக தான் அந்த சடோரி தன்மை எல்லாத்துக்குள்ளேயும் நிலைச்சி நிற்கிற மாதிரி பண்ணுறோம். அதுதான் உங்களுக்கு ஒரு இன்ஸ்டியூஷனாக காமிச்சிருக்கும், வேற ஒன்றும் இல்லை. நன்றி மணிகண்டன்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.